அபி, அபி ஒரு நிமிஷம்.
விக்னேஷ், ஹாய்.
எப்படி இருக்கீங்க அபி?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க அபி. ஆனா நான் தான் நல்லா இல்ல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
சும்மா சொன்ன அபி. அப்புறம் அபி, பஜ்ஜி கடையை பார்க்குறப்போ வீட்டில் பஜ்ஜி செய்யறப்போலாம் உங்க ஞாபகம் தான் வருது.
முருகன், தலைவர், பஜ்ஜி, இது மூணு தான் என்னோட அடையாளமே. அதுக்கப்புறம் தான் நான் பாக்குற வேலை எல்லாம்.
ம், சூப்பர் அபி. அப்புறம் உங்க லைஃப் பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போகுது. அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு எப்போ கல்யாணம்?
அதை பத்தி வீட்டில் பேச வேண்டாம்னு சொல்லிட்டேன் அபி.
ஏன்? உங்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு உங்க வீட்ல எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பாங்க. உங்க விருப்பத்துக்கு இறங்கி வந்து உங்களுக்காக நின்ன அவங்கள ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க?
அப்படிலாம் இல்லை அபி. சில விஷயங்கள் என் லைஃப்ல ஆக்சிடெண்டா நடந்தாலும் அதை நான் அக்செப்ட் பண்ணிக்க கொஞ்சம் டைம் ஆகும். அதை அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க.
உங்களுக்கு கிடைச்ச மாதிரி நல்ல ஃபேமிலி நிறைய பேருக்கு கிடைக்காது விக்னேஷ்.
அது எப்படி அபி, அத்தனை பேருக்கு முன்னாடி உங்களை காயப்படுத்திட்டு போனவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேச முடியுது?
அட அதை விடுங்க. அதான் நான் அன்னைக்கே சொன்னேன்ல, அங்க நடந்த விஷயங்களுக்கு யாரா இருந்தாலும் அப்படிதான் ரியாக்ட் பண்ணிருப்பாங்க. அவங்க மேல தப்பே சொல்ல முடியாதுல்ல.
ஆனா அவங்க அவசரப்பட்டு எடுத்த முடிவால பாதிக்கப்பட்டது என்னோட விருப்பமும் என்னோட வாழ்க்கையும் தான் அபி.
என்னங்க, ஒரு நிமிஷம் வண்டியை நிப்பாட்டுங்க.
ஆ,
நிறுத்துங்க.
என்ன விஷயம் அஞ்சலி?
இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். ம், அபி நிக்கிறாங்க, வாங்க.
அபியா? ஆ.